ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக நம்ம தொடர்ந்து பார்க்கக்கூடிய சகோதரருடைய கருத்துக்கள், அதாவது தேர்தல் சம்பந்தமான கருத்துக்களை நம்ம படிச்சுட்ருக்கிறோம். இந்த வகையிலும் ஒரு அருமையான ஒரு கருத்துக்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணி நம்ம தொடங்கலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக இந்த ஒரு அருமையான வாய்ப்பை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த வாய்ப்பின் மூலமாக நாங்கள் இன்னும் அதிகமான தெளிவுகளை பெற்று வேதத்தின் அடிப்படையில் இசைவான காரியங்களை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள தேவன் தாமே கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். ஸோ இன்றைய நாளுக்கான கேள்விக்குள்ளாக நம்ம கடந்து போயிடலாம். அதே 1910வது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மூப்பர்களுடைய தேர்ந்தெடுத்தலின் போது அச்சபையாரில் ஒருவர் முன் மொழிவதற்கு பதிலாக தற்போது மூப்பராக காணப்படும் ஒருவர் முன்மொழிவது சரியாக இருக்குமா என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா? ஸோ கேள்வி நல்லா கவனிச்சா நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக. என்ன கேட்குறாருன்னா, மூப்பர்களுடைய தேர்ந்தெடுத்தலின் போது அச்சபையாரில் ஒருவர் முன்மொழிவதற்கு பதிலாக தற்போது மூப்பராக காணப்படும் ஒருவர் முன்மொழிவது சரியாக இருக்குமா என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. கேள்வி புரிஞ்சில்ல உங்களுக்கு? சபையில் மூப்பர்களை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. சபையில் ஒருத்தர் முன்மொழிவதற்கு பதிலாக இப்போ ஒருத்தர் மூப்பராக இருக்கார்ல, அவர் முன்மொழிவது சரியாக இருக்குமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு தான் கேள்வி. சரிங்களா? பதில் உள்ள போயிடலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மூப்பருக்கான காலப்பகுதி முடிவடைந்த பிற்பாடு அவர் மூப்பர் அல்ல என்று எண்ணுகிறேன். இதுவே அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இல்லைன்னு சொல்லிட்டார்.
அப்போது ஒரு மூப்பரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அவருடைய காலப்பகுதி அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் தான் வச்சுக்கோங்களேன். அப்போ அடுத்த எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க, அது வரப்போது நடக்குது அப்படின்னா அந்த டைமில் ஏற்கனவே மூப்பராக இருந்தவர் யாரும் கிடையாது, இப்போது அவர் மூப்பரே இல்லை, பதவி காலம் முடிஞ்சிச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். ஆகவே அவரும் சபையாரில் உள்ள மற்றவர்களை போன்றவராகவே காணப்படுவார். அவரே யார்? ஏற்கனவே மூப்பராக இருந்தவரும் சபையாரில் ஒருத்தராக தான் அவர் காணப்படுவார் அப்படின்னு சொல்கிறார். மேலும் மற்றவர்களைப் போன்று அவரும் முன்மொழியலாம், மற்றவர்களைப் போல அவரும் முன்மொழியலாம், ஏனெனில் அவரும் மற்றவர்களைப் போன்றவரே ஆவார் அப்படின்னு சொல்றார். அவருக்கான காலம் முடிந்த பிறகு அவர் மூப்பர் இல்லை. மேலும் தேர்ந்தெடுத்தலின் போது வேறு ஒருவரை கூட்டத் தலைவராக பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் முன்பு மூப்பராய் இருந்த ஒருவர் கூட்டத் தலைவராய் செயல்பட்டு தேர்ந்தெடுத்தலை நடத்துவது என்ற காரியம் மிகவும் ஞானமற்றது என நான் எண்ணுவதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஸோ இது ரொம்ப கவனமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு காரியம். எது? ஏற்கனவே இருந்த மூப்பருடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. அடுத்ததில் தேர்ந்தெடுத்தலின் போது வேறு ஒருவரை கூட்டத் தலைவராக பெற்றிருக்க வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் முன்பு மூப்பராக இருந்தவரை கூட்டத் தலைவராக வைக்கிறது ஒரு ஞானமற்ற செயலாக இருக்கும், அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை பதிவு செய்துட்டார். சரிங்களா? அடுத்ததுல அறிவு கூர்மை மிக்க ஒரு சகோதரனை நேர்மையுடனும் நியாயத்துடனும் நடந்து கொள்ளும் ஒரு சகோதரனை மூப்பருக்கான, இந்த இடம் நல்லா கவனிக்கணும், மூப்பருக்கான தகுதி இல்லாதவர் அல்லது தகுதியுடையவராக கருதப்படாத ஒரு சகோதரனை கூடுமான மட்டும் கூட்டத் தலைவராக செயல்படும்படி கேட்டுக்கொள்வது எப்பொழுதும் விரும்புவதற்கு ஏதுவான ஒரு காரியமாக இருக்கின்றத சொல்றார். சரிங்களா? ஓகே. அப்போ இப்போ என்ன சொன்னார்? கூட்டத் தலைவராக யாரை தேர்ந்தெடுக்க கூடாது அப்படின்னா ஏற்கனவே முன்னாடி மூப்பராக ஒருத்தர் இருந்தார்ல, அவரை தேர்ந்தெடுக்க வேணான்றது சொல்லிட்டார். இப்போ யாரை தேர்ந்தெடுக்கணுன்றதையும் சொல்லிட்டார். யாரை தேர்ந்தெடுக்கணும்? அறிவு கூர்மைமிக்க ஒரு சகோதரனை, நேர்மையுடன் நியாயத்துடன் நடந்து கொள்ளும் ஒரு சகோதரனை, மூப்பருக்கான தகுதி இல்லாதவர் அல்லது தகுதி உடையவராக கருதப்படாத ஒரு சகோதரனை தலைவராக வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? இதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது தான், இவ்விதமாய் செய்யப்படும் போது கூட்டத் தலைவராக இருந்ததின் மூலம் ஒருவர் தனக்கு ஆதரவு சேர்த்து கொண்டார் என்று எழும்ப வாய்ப்புள்ள குற்றச்சாட்டிலிருந்து யாரு? இந்த மூப்பர் தகுதியுள்ள ஒருவர் தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அப்போ மேலே சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம்.
ஃபஸ்ட்டு ஏற்கனவே மூப்பராக இருந்தவரை வைக்க வேணான்றது ஒன்று. அடுத்து வந்து மூப்பருக்கான தகுதி இருக்கிறவரை வைக்கக்கூடாது. அப்போ யாரை கூட்டத்தலைவர் வைக்கலாம்? மூப்பருக்கான தகுதி இல்லாதவர் அல்லது தகுதி இல்லாமல் இருக்கிறான்னு சொல்லி கருதுறாங்க இல்லையா, அவரையும் தான் வைக்கலான்றது தான் உண்மை. சரிங்களா? ஆனால் மூப்பருக்கான தகுதி ஒருத்தருக்கு இருக்குது, அவரை முன்மொழிஞ்சிருக்கிறாங்க, அவரை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பிரச்சனை வந்துடும். என்ன பிரச்சனை வந்துடும்? ஏன்னா அவர் கூட்டத்தலைவராக இருந்து ஆதரவு சேர்த்து கொண்டார் அப்படின்னு குற்றச்சாட்டுகள்லாம் வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சொல்கிறாரு. சரிங்களா? அடுத்தது, மற்றும் சபையாரும் கூட முன்மொழியப்பட்டவராகவும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தாத சூழ்நிலையிலிருந்தும் தப்பித்து கொள்ளலாம். சபை கூட தப்பிச்சுக்கலாமா? எப்படி? சபை மக்கள் இப்போ மூப்பருக்கான தகுதியோடு இருக்கக்கூடிய ஒருத்தரை முன்மொழிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முன்மொழிச்சாங்க, அவர் தான் கூட்டத் தலைவராக இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சபையார் ஒரு வேளை அவங்களுக்கு வாக்கு செலுத்த விருப்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த மாதிரி தர்ம சங்கடமான சூழ்நிலையை சபை தவிர்த்துக்கலாம், அவாய்ட் பண்ணிக்கலாம். அதனால இப்படிப்பட்டவங்களாம் வைக்க வேண்டான்றது. எப்படிப்பட்டவங்களாம் வைக்க வேண்டாம்? ஏற்கனவே மூப்பராக இருந்தவரையும் அல்லது தற்போது முன்மொழியப்பட்டவரையும் மூப்பராக தகுதியுடைய ஒருத்தரையும் என்ன பண்ண வேண்டாம்னா வைக்க வேண்டாம்னு சொல்லிட்டாரு. சரிங்களா? அடுத்ததில் கூட பார்த்தீங்கன்னா, மற்றும் அச்சகோதரனும் கூட, எந்த சகோதரன்? முன்மொழியப்பட்டு கூட்டத்தலைவராக ஒருத்தர் இருக்கிறார்ல, இது ரெண்டு பாயிண்ட் வரணும் கூடவே. முன்மொழியப்பட்டு கூட்டத்தலைவராக ஒருத்தர் இருக்கிறார்ல, அந்த சகோதரனும் கூட சபையார் முன் நின்று முன்மொழியப்பட்டிருக்கும் தனக்கு வாக்களிக்கும்படி கேட்க வேண்டிய தர்ம சங்கடமான சூழ்நிலையிலிருந்தும் என்ன பண்ணலாம்னா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து வரும்போது பார்த்தீங்கன்னா, மற்றும் ஒரு வேளை அவர் தேர்ந்தெடுக்கப்படாமல், யாரு? முன்மொழியப்பட்டவரும் அவரே கூட்டத்தலைவராக இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை. சரிங்களா? இருக்கும் பொழுது அவர் தேர்ந்தெடுக்கப்படாமல் பெரும்பான்மையானவர்கள் தனக்கு எதிராக காணப்படுவதை பார்க்க வேண்டிய தர்ம சங்கடமான நிலவினின்றும் தப்பித்துக் கொள்ளலாம். ஸோ இவ்வளோ வந்து ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் அவாய்ட் பண்ணலாம். எதனால? ஒரு கூட்டத்தலைவரை தேர்ந்தெடுக்கிறது மூலமாக. இந்த கூட்டத்தலைவர் தான் யாராக இருக்கக்கூடாது. ஏற்கனவே ஒரு மூப்பராக இருந்தவரும் இருக்க வேண்டாம். இப்போ முன்மொழியப்பட்டிருக்கார் இல்லையா மூப்பருக்கான ஒரு போஸ்டிங்காக, அவரும் இருக்க வேண்டாம். இருந்தால் இதெல்லாம் பிரச்சனைகள் வந்துடும். எல்லா பிரச்சனையும் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அறிவு கூர்மை மிக்க ஒரு சகோதரனை ஏற்படுத்துங்க. அவர் நீதியோடு நியாயத்தோடு செய்வராக நடந்து கொள்வராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? அடுத்தது, எப்போதும் சாத்தியமாய் இராவிட்டாலும், இந்த மாதிரி சூழ்நிலைகள் எப்பொழுதுமே சாத்தியமாய் இராவிட்டாலும், ஒருவேளை சாத்தியமாய் இருக்கும் பட்சத்தில், இந்த பாயிண்ட் நல்லா புரியுதா உங்களுக்கு? எப்பொழுதும் சாத்தியமாய் இராவிட்டாலும், எது ஒரு முன்மொழியப்பட்டவரை கூட்டத் தலைவராக எப்பொழுதுமே நமக்கு அது மாதிரி சூழ்நிலை வராது. ஒருவேளை அந்த சூழ்நிலை வந்தா கூடன்றார். இப்போ அதான் பாயிண்ட். ஒருவேளை இந்த மாதிரி சூழ்நிலை வந்தா கூட, இப்போ மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. எப்பொழுதும் சாத்தியமாய் இராவிட்டாலும் ஒருவேளை சாத்தியமாய் இருக்கும் பட்சத்தில் மூப்பராக முன்மொழியப்படுவதற்கான வாய்ப்புள்ள ஒருவரை கூட்டத் தலைவராக பெற்றிருப்பதை பார்க்கிலும் வேறொருவரை கூட்டத் தலைவராக பெற்றிருப்பது விரும்பப்படுவதற்கு ஏதுவாக காணப்படும் என்று நான் எண்ணுகிறேன். அவ்வளோதான், சரிங்களா? அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சம்மரைஸ் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம மூப்பர் கேள்வி முதல்ல, சரிங்களா? ஸோ மூப்பர்களுடைய தேர்ந்தெடுத்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த சபையாரில் ஒருவர் முன்மொழிவதற்கு பதிலாக, அந்த சபையாரில் ஒருவர் முன்மொழிவதற்கு பதிலாக மூப்பராக காணப்படும் ஒருவர் முன்மொழிவது சரியாக இருக்குமா என்று எண்ணுகிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ என்ன பதில் சொல்றாரு இடத்துல? தேர்ந்தெடுக்கப்பட்ட மூப்பருடைய காலம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, அவரும் சபையாரில் ஒருவராகவே என்ன பண்ணுவார்னா காணப்படுவார், மற்றவர்களைப் போல தான் அவரும் அப்படின்னு சொல்லிட்டார். சொல்லிட்டு அவருக்கான பதவி காலம் முடிஞ்சிருச்சு, இப்போ அவர் மூப்பர் கிடையாது. மேலும் தேர்ந்தெடுத்தலின் போது வேறொருவரை கூட்டத் தலைவராக பெற்றிருக்க வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் முன்பு மூப்பராய் இருந்த ஒருவர் கூட்டத் தலைவராக செயல்பட்டு தேர்தலை நடத்துவது என்ற காரியம் மிகவும் ஞானமற்றது அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? இப்போ ஏற்கனவே இருந்தவரை முன்னாடி மூப்பராக இருந்திருக்கார்ல, அவரை இப்போ என்ன பண்ண வேண்டாம், கூட்டத் தலைவராக கூட ஏற்படுத்த வேண்டாம். அவர் வந்து எல்லா சகோதரர் போல தான் ஒருத்தர், அவர் முன்மொழிஞ்சிக்கலாம், ஆனால் அவர் கூட்டத் தலைவராக ஏற்படுத்த வேண்டான்றதான் சொல்ல வந்தார். அப்போ யாரை கூட்டத் தலைவராக ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு அறிவு கூர்மை மிக்க, ஒரு நேர்மையுடன் நியாயத்துடன் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சகோதரனாக இருக்கணும். அதே பட்சத்தில் அவர் வந்து மூப்பருக்கான தகுதி உடையவராக கருதப்படக்கூடாது, மூப்பருக்கான தகுதி இல்லாதவராக காணப்பட வேண்டும், அவரை தான் நீங்கள் வைக்கணுன்றார். இப்படி நீங்கள் தேர்ந்தெடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா எல்லா விதமான தர்ம சங்கடங்களையும் அவாய்ட் பண்ணிடலான்ட்டார். ஒரே விஷயத்தில் முடிக்கிறார். எதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ முன்மொழியப்பட்ட ஒரு சகோதரனை கூட்டத் தலைவராக ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து குற்றச்சாட்டுகள் எழும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் தனக்கு ஆதரவு சேர்த்து கொண்டார்னு ஒரு சூழ்நிலை வந்துடும். அதே நேரத்தில் சபையாரும் கூட தப்பிச்சுக்கலாம். எப்படின்னா, தங்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரன் நிற்கிறாரு, அவர் ஓட்டு போட விருப்பம் இல்லைன்ற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அதுலேருந்தும் சபை தப்பிச்சுக்கலாம். ஏன்னா அவர் தான் கூட்டத் தலைவரும் அவர் தான் முன்மொழியப்பட்டவரும் இருக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி நிலைமைலாம் வேண்டாம் அப்படின்றாரு. அடுத்தது அந்த சகோதரன் தப்பிச்சுக்கலான்றாரு. எப்படி? இப்போ உதாரணத்துக்கு ஒரு சகோதரர் இருக்கிறாரு, அவர் தான் முன்மொழியப்பட்டவரும் அவர் தான் கூட்டத் தலைவரும். அவர் நின்று எனக்கு நீங்களாம் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் மக்கள் பெருமையான அந்த மெஜாரிட்டி மக்கள் ஓட்டு போடலை அப்படின்ற பட்சத்தில் அவருக்கும் ஒரு பெரிய சங்கடமானது அங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சொன்னார். அதே போல் வேறு வாய்ப்பே இல்லை, இவர் தான் கூட்டத்தில் ஏற்படுத்தணும் அப்படின்ற பட்சத்தில் கூட அதை பண்ணாதீங்க, வேணான்னு பார்த்தீங்கன்னா சொல்லி முடிக்கிறார். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ இந்த காரியங்களை நம்ம தொடர்ந்து தியானிக்கலாம். மறுபடியும் கேளுங்க, படிங்க, நிச்சயமாக புரியும். தெய்வம் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. இப்பொழுது நாங்கள் கேட்ட இந்த கருத்தின் அடிப்படையில் சில தெளிவுகளை பெற்றுக்கொண்டோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இப்பேற்பட்ட காரியங்களில் அதிகமான கவனம் செலுத்தி உம்முடைய சித்தத்தை நாங்கள் தேர்ந்தெடுப்பின் போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக நாங்கள் வெளிப்படுத்த கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இவையாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.